Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மழலை பதினொன்று. அதே நேரம் கஜேந்திரன் மகளை எதேச்சையாக திரும்பி பார்த்திருக்க இங்கே பேசியதையெல்லாம் ஒருவேளை கேட்டிருப்பாளோ என்று எண்ணியவர் ஏதோ சொல்ல வாய் எடுக்கவும் அதற்குள், இல்ல ரித்விக் வேண்டாம், இது சரிப்பட்டு வராது, இந்த பேச்சை இதோட நிறுத்திக்கலாம் என்றிருந்தார் இந்து. ஆனா ஏன் மாமி என்று ரித்விக் எதையோ சொல்ல தொடங்கவும், இப்போ இது எதுவும் வேண்டாம்னு தோணுது என்றார் இந்து. மாமி, ரக்ஷன் ரொம்ப நல்ல பையன் என மீண்டும் ரித்விக் ஏதோ பேச முயலவும், அவர் தப்புன்னு நான் சொல்லல ரித்வி, ஆனா இங்கே அவர் விருப்பம் மட்டும் முக்கியம் இல்லை, நக்ஷுவோட விருப்பமும் முக்கியம் என்றார் இந்து. எஸ் மாமி, எனக்கு புரியுது, நக்ஷு கிட்டையும் பேசிட்டு அப்புறமா இதை பத்தி என்று அவன் தொடங்கவும், இல்ல ரித்வி, நீ சொல்லியும் கேட்காம பிடிவாதமா மறுக்கிறேன்னு தப்பா நினைக்காத, இது வேண்டாம்னு தான் எனக்கு தோணுது. நக்ஷு இப்போ செகண்ட் இயர் தான் படிக்கிறா, அதுக்குள்ள கல்யாணம் பத்தி அவகிட்ட பேசி அவளை டைவர்ட் செய்ய வேண்டாம்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, நக்ஷு படிச்சு முடிக்க இன்னும் இரண்டு வருஷம் இருக்கு. இதுக்கு நடுவுல அவ மனசு மாறலாம், அவளுக்கு வேற யாரையாவது பிடிக்கலாம். நாம ஏன் இதுதான்னு அவளை ஒரு கட்டாயத்துக்குள்ள தள்ளணும்? அவளுக்கு பிடிச்சு இப்படி ஒரு விஷயத்துல வீட்டுல சொல்லி இருந்தா அப்போ விஷயமே வேற. ஆனா இது அப்படி இல்லையே, நமக்கு பிடிச்சிருக்குன்னு நம்ம பிள்ளைகளை கட்டாயப்படுத்துறதே தப்புன்னு நினைக்கிறவனா. ஆனா இது யாருக்கோ விருப்பம் இருக்குன்னு என் பொண்ணை கட்டாயப்படுத்துறது போல இல்லையா? அதை செய்ய எங்களுக்கு விருப்பம் இல்லை என்றிருந்தார் முடிவான குரலில் இந்தோ. அது ரித்விக்கிற்கும் சரியாக புரிந்தது. இப்படி ஒரு கோணத்தில் சிந்திக்காமல் ரக்ஷன் விருப்பத்தை அறிந்த நொடி முதல் இது நடந்தால் நன்றாக இருக்குமே என்ற எண்ணத்தில் மட்டுமே இருந்தவனுக்கு அவசரப்பட்டு யோசிக்காமல் பேசிவிட்டிருந்தது அப்போதே புரிந்தது. ஆரம்பத்தில் ரித்விக் பேசியதை கேட்டு கோபமாக நின்றிருந்த நட்சத்திரா இந்துவின் பதிலில் உண்டான மென்னகையோடு அங்கிருந்து நகர்ந்திருந்தாள்.
அதன் பிறகே, சாரி மாமி, நீங்க சொல்றது எனக்கு புரியுது. ரக்ஷன் ரொம்ப நல்லவன். நக்ஷுவுக்கும் அவனுக்கும் கல்யாணம் நடந்தா நல்லா இருக்குமேன்னு நினைச்சுதான் கொஞ்சம் ஆர்வத்துல யோசிக்காம பேசிட்டேன் என்று வருத்தப்படும் குரலில் பேசினான் ரித்விக். சாரி எல்லாம் எதுக்கு ரித்விக்? உன்னை பத்தி எங்களுக்கு தெரியாதா? நீ நல்லது நினைச்சுதான் பேசின. அதுல எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. நீ இவ்வளவு தூரம் இந்த விஷயத்துல ஆர்வமா இருக்கும்போதே அந்த பையன் எவ்வளவு நல்லவன்னு எங்களுக்கும் புரியுது. ஆனா எங்க சூழ்நிலை இப்போ அதுக்கு சாதகமா இல்லை. அது உனக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் என்றார் இந்து. நல்லாவே புரியுது மாமி என்று விட்டு அழைப்பை துண்டித்திருந்தான் ரித்விக். இங்கு அறைக்குள் சென்ற நட்சத்திராவுக்கு ரித்விக்கின் மேல் அவ்வளவு கோபம் உண்டானது. ரித்விக் தன்னை விரும்பவில்லை, இவள்தான் தவறாக புரிந்து கொண்டு ஒரு கற்பனை உலகில் வாழ்ந்திருக்கிறார் என்றெல்லாம் நட்சத்திராவுக்கு தெளிவாகவே புரிந்தாலும் பாவனாவிடம் அவன் பேசிய சில வார்த்தைகள் நட்சத்திராவை பெரிதாக பாதித்திருந்தது. இருவருக்கும் இடையில் ஒன்பது வயது வித்தியாசம். அவள் எனக்கு இன்னும் சின்ன குழந்தைதான். படங்களையும் கதைகளையும் பார்த்து அத்தை மகன் மாமா பெண் என்றாலே இப்படித்தான் பழக வேண்டும் என்று எதையோ தவறாக புரிந்து கொண்டிருக்கிறாள். இது காதலே இல்லை என்றெல்லாம் அவன் கூறியது நட்சத்திராவின் மனதில் பலத்த அடியாக விழுந்திருந்தது. எனக்கு உன்னை பிடிக்கவில்லை, நான் பாவனாவை தான் காதலிக்கிறேன்னு நீங்க சொல்லி இருந்தா கூட அது எனக்கு இவ்வளவு வலியை கொடுத்திருக்குமான்னு தெரியல ரிதுவாத்தான். ஆனா என்னோடது காதலே இல்லை, வெறும் வயசு கோளாறுன்னு சொல்லாம சொல்லிட்டீங்க இல்ல? அதை சொல்ல உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? உங்க அத்தை மகளை நீங்க காதலிக்கலாம், என்ன அத்தை மகனை நான் காதலிக்க கூடாதா? உங்க ரெண்டு பேருக்குள்ள பெருசா வயசு வித்தியாசம் இல்லாம இருக்கலாம். அதுக்காக வயசு வித்தியாசம் இருக்கிறவங்களுக்குள்ள காதல் வரக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா? எனக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லைன்னு தான் நான் உங்க கூட அவ்வளவு நெருக்கமா பழகினேனா? ஏன் எனக்கு என் தாய் மாமன் பக்க உறவுகள் இல்லையா? பெரியம்மா சித்தி பிள்ளைகள் இல்லையா? அவங்க கூடெல்லாம் எனக்கு வராத ஒரு நெருக்கம் உங்ககிட்ட மட்டும் ஏன் வந்தது? இதையெல்லாம் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. இது உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயம். உங்களுக்கு தானா புரியும்னு நினைச்சேன். ஆனா உங்களுக்கு அது புரியலைன்னு தெளிவா சொல்லிட்டீங்க. என் எல்லை எதுன்னு தெரிஞ்சு நான் பழகி இருக்கணும். அது என்னோட தப்பு தான் என தனக்கு தானே சொல்லி தன் மனதை தேற்றிக் கொண்டிருந்தவள் அதன் பின் ரித்விக்கோடு இயல்பாக பேசக்கூட முயலவில்லை. அவனாக எப்போதாவது ஃபோன் செய்தாலும் மெசேஜ் செய்தாலும் கூட நட்சத்திரா தவிர்த்து விடுவாள். டெல்லியில் இருந்து திரும்பிய பின் இதுவரை அலைபேசியில் ரித்விக்கோடு அவள் பேசவே இல்லை. ரித்விக் பெரும்பாலும் அவர்களுக்கு மெசேஜ் செய்வது இல்லை. எப்போதாவது ஒன்றிரண்டு மெசேஜ்கள் மட்டுமே வரும். அப்படி வரும் மெசேஜ்களுக்கும் கூட நட்சத்திரா இப்போது பதிலளிப்பதில்லை. ஏன் அதை திறந்து கூட பார்ப்பதில்லை. இதில் குழம்பி போனவன் இந்துவுக்கு அழைத்து, என்னாச்சு மாமி, நக்ஷு கால் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறா, ஏதாவது உடம்புக்கு முடியலையா என கேட்டிருந்தான். அவனுக்கும் கஜேந்திரனிடம் கூறிய அதே காரணத்தையே இந்து கூறியிருக்க, ஓ, படிப்புல பிஸியா இருக்காளா? ஓகே ஓகே, நான் கூட உடம்பு முடியலையோன்னு நினைச்சேன் என்று அதை இயல்பாகவே எடுத்துக்கொண்டு கடந்து விட்டிருந்தான் ரித்விக். அதன்பின் அவனும் அதிகம் அவளுக்கு அழைக்கவில்லை. இதையெல்லாம் எண்ணியவாறே கண்ணீர் வழிய படுத்திருந்தவள் பின் போதும், அழுததெல்லாம் போதும், என்னை பத்தி தப்பான புரிதலோடு இருக்க ஒருத்தருக்காக என் கண்ணீரை இனி நான் வீணாக்க விரும்பல. என்ன நினைச்சு வருத்தப்பட்டு கண்ணீர் சிந்தும் இரண்டு ஜீவன்கள் எனக்காக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்காக நான் எடுத்த முடிவை மட்டும்தான் நான் இனி செயல்படுத்தணும் என்ற உறுதியோடு சென்று முகத்தை கழுவிக்கொண்டு வந்தவள் படிக்க அமர்ந்து விட்டாள். ஆனால் அவள் எவ்வளவுதான் ரித்விக்கிடம் இருந்து தன் மனதை வேறு திசையில் திருப்ப முயன்றாலும் ஏதோ ஒன்று அவனை எப்படியாவது நினைவுபடுத்தி அவளின் மன வருத்தத்தை கிளறிக் கொண்டுதான் இருந்தது. இதற்கெல்லாம் சிகரம் வைத்தது போல் ரித்விக்கின் பெயரை கேட்டாலே ஆத்திரம் கொள்ளும் அளவுக்கான நிகழ்வு நட்சத்திராவுக்கு நடந்தது. அன்று நட்சத்திராவின் கல்லூரியில் கார்னிவல் நடந்து கொண்டிருந்தது. அதில் கல்லூரியே களை கட்டி கொண்டிருக்க நிறைய ஸ்டால்கள், விளையாட்டுகள் என கோலாகலமாக இருந்த கல்லூரியில் தன் தோழிகளோடு சுற்றி கொண்டிருந்தாள் நட்சத்திரா. இப்போ பசிக்குதுடி, ஏதாவது சாப்பிட போகலாமா என பூஜா கேட்க, அடப்பாவி, அரை மணி நேரம் முன்னதானே சாப்பிட்ட என்றாள் ரதி. அதனால என்ன, இங்க இத்தனை ஸ்டால் இருக்கு, இவங்க எல்லாம் நம்மை நம்பிதானே கடை போட்டு இருக்காங்க, நாம வாங்கி சாப்பிடலனா ஃபீல் பண்ண மாட்டாங்க, அவங்களுக்காகவாவது நாம அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை ஒவ்வொரு ஸ்டால்லையும் போய் சாப்பிட்டே ஆகணும் என்றாள் பூஜா. அட தீனி பண்டாரம், உனக்கு சாப்பிடணும்னா அதை நேரடியா கேளு, இதுல இவ சோசியல் சர்வீஸ் செய்ய போறாளாம் என கேலி செய்த சிவானி, இப்போ என்ன சாப்பிடலாம்னு இருக்க எனவும், அதோ அங்க சாட் ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு இருக்காங்க, கமான் கைஸ் நாம அங்க போகலாம் என தன் தோழிகளின் கையை பிடித்து இழுத்து கொண்டு ஓடினாள் பூஜா. அதில் உண்டான புன்னகையோடு அவள் இழுத்த இழுப்பிற்கு சென்று கொண்டிருந்த நட்சத்திராவை ரசனையோடு பார்த்தபடியே அவளை நெருங்கினான் ரக்ஷன். பூஜாவும் ரதியும் பில் கவுண்டரின் வரிசையில் நின்று கொண்டிருக்க சிவானியும் நட்சத்திராவும் சற்று தள்ளி மர நிழலில் நின்றிருந்தனர். அதே நேரம் அவர்களை நெருங்கி இருந்த ரக்ஷன், எக்ஸ்கியூஸ் மீ எனவும் அவனை திரும்பி பார்த்தாள் நட்சத்திரா. ஹாய், என் பெயர் ரக்ஷன் என தன்னை அறிமுகம் செய்து கொண்டவன், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உங்க கூட பேசணும் தனியா என சிவானியை ஒரு பார்வை பார்த்துவிட்டு இறுதி வார்த்தையை சற்று அழுத்தி சொல்ல அவனை கேள்வியாக பார்த்தவள், எனக்கு உங்களை தெரியுமா என்றாள் நட்சத்திரா. இதுபோல் கல்லூரியில் நடக்கும் விழாக்களுக்கு தங்கள் மற்ற கல்லூரி தோழர்களையும் அழைத்து வருவது மாணவ மாணவிகளின் வழக்கம் தான் என்பதால் இவனை எங்காவது பார்த்திருக்கிறோமா என யோசனையோடு நட்சத்திரா இப்படி கேட்டிருந்தாள்.
அவளின் குழப்பத்தை கண்டு உண்டான புன்னகையோடு, எனக்கு உங்களை தெரியும், நிறைய நேரம் எடுத்துக்க மாட்டேன், ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் பேசலாமா என்றிருந்தான் ரக்ஷன். அதில் கேள்வியாக நட்சத்திரா சிவானியை திரும்பி பார்க்கவும், ஓகே நீ பேசிட்டு வா, நான் அவங்க கூட இருக்கேன் என்று விட்டு சிவானி நகர, அப்போதும் கூட இவன் யார் என புரியாத குழப்பத்தோடே திரும்பி ரக்ஷனை பார்த்து சொல்லுங்க என்றாள் நட்சத்திரா. கடந்த மூன்று வருடங்களாகவே அவளிடம் இது போலான அறிமுகமில்லாத நபர்கள் அவ்வப்போது வந்து பேசுவதும் அடுத்த ஐந்து நிமிடத்தில் காதலை சொல்வதும் வழக்கமாகி போயிருக்க, அப்போதெல்லாம் ரித்விக்கை விரும்பிக் கொண்டிருந்தவள் ஒரே வரியில் எனக்கு விருப்பம் இல்லை, சாரி என்று விட்டு ஒதுங்கி விடுவாள் நட்சத்திரா. அதற்கு மேல் இதை பற்றி யோசிக்க கூட மாட்டாள். இப்போதும் அப்படி யாரோ பேச வந்திருப்பதாக நினைத்தவாறே அவனை எதிர்கொண்டவள், சொல்லுங்க எனவும், என் பேர் ரக்ஷன்னு சொன்னேன் என்றான் மீண்டும் அவன். அதான் சொன்னீங்களே என நட்சத்திரா கூறவும் இவளுக்கு தன்னை சுத்தமாகவே தெரியவில்லை என்பது அவனுக்கு தெளிவாகவே புரிந்து போனது. நட்சத்திராவின் பெற்றோர்களிடம் ரித்விக் பேசியதையும் அதற்கு அவர்கள் மறுப்பு தெரிவித்து கூறிய காரணத்தையும் அன்றே ரக்ஷனிடம் பகிர்ந்து கொண்டிருந்தான் ரித்விக். இப்படி சொன்னா என்ன செய்யறது ரித்வி என கவலையோடு ரக்ஷன் அன்று கேட்டிருக்க, எனக்கும் என்ன சொல்றதுன்னு தெரியல ரக்ஷு, ஆனா மாமி சொல்றதுலையும் ஒரு நியாயம் இருக்கு. அவ இப்போ செகண்ட் இயர் தான் படிக்கிறா, படிச்சு முடிக்கிறதுக்குள்ள நிச்சயதார்த்தம் எல்லாம் எதுவும் வேண்டாம்னு அவங்க நினைக்கிறதும் சரிதானே என்றான் ரித்விக். அதில் சிறிது நேரம் அமைதியாக இருந்த ரக்ஷன், வேணும்னா நான் நட்சத்திரா படித்து முடிக்கும் வரை காத்திருக்கட்டுமா, அதுக்கு பிறகு நாம இதை பத்தி பேசலாமா என ரித்விக்கிடம் கேட்டிருக்க, அவனை சிறு திகைப்போடு பார்த்தவன், நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத, இந்த நிமிஷம் வர அவங்க உறுதியா எதுவும் சொல்லாத நிலையில நீ காத்திருக்கிறது எந்த வகையில சரின்னு எனக்கு சொல்ல தெரியல. ஒருவேளை நீ ரெண்டு வருஷம் காத்திருந்த பிறகு அவங்க முடிவு நோன்னு இருந்தா நீ என்ன பண்ணுவ என்ற ரித்விக்கின் கேள்விக்கு ரக்ஷனிடம் பதிலில்லை. ஆனால் சட்டென இப்படி காரணமே இல்லாமல் மறுப்பதும் அவனுக்கு ஏதோ போல் இருந்தது. வேறு ஏதாவது அவங்க யோசிக்கிறாங்களா ரித்வி? வசதி படிப்புன்னு வேற எதுவும் எதிர்பார்ப்பு அவங்களுக்கு இருக்கா என்ற தயக்கத்தோடு ரக்ஷன் கேட்கவும், ஹே என்ன பேசுற நீ, உனக்கு என்ன குறைச்சல்? நீ நினைக்கிறது போல எல்லாம் எங்க மாமா குடும்பம் கிடையாது. அவங்களுக்கு பணம் அந்தஸ்து இதையெல்லாம் விட மனுஷங்க தான் ரொம்ப முக்கியம். இப்பவும் அவங்க பொண்ணு மனசை பத்தி மட்டும்தான் அவங்க யோசிக்கிறாங்களே தவிர வேற எதுவுமே இல்லை. ரொம்ப யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்காத. இது இப்படிதான் நடக்கணும்னு இருந்து நக்ஷு உனக்கு தான்னு இருந்தா அதை யாராலையும் மாத்த முடியாது. அது தானா நடக்கும். அதுக்காக உன்னை காத்திருன்னு எல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இப்போதைக்கு அது சரியா வரும்னு எனக்கு தோணல என்று விட்டு கிளம்பியிருந்தான் ரித்விக். ஆனால் ரித்விக் சொன்னது போல் அப்படியே இந்த விஷயத்தை அதோடு விட்டுவிட ரக்ஷனால் முடியவில்லை. அதில் ஒரு முறையாவது அவளை நேரில் சந்தித்து பேசிவிட வேண்டும் என நினைத்து கொண்டே இருந்தான் ரக்ஷன். நட்சத்திரா மனதில் என்ன இருக்கிறது என தெரிந்து கொண்டால் அதன் பின் ஒரு முடிவை எடுக்க வசதியாக இருக்கும் என்று அவனுக்கு தோன்றியது. அதிலேயே இந்த முறை தொழில் சம்பந்தமான பேச்சுவார்த்தைக்காக சென்னை வந்திருந்தவன் ரித்விக்கின் மூலம் எப்போதோ அறிந்து கொண்டிருந்த அவளின் கல்லூரி பெயரை வைத்து நட்சத்திராவை நேரில் சந்தித்து பேசிவிட வேண்டும் என்ற முடிவோடு இங்கு வந்திருந்தான் ரக்ஷன். அவனின் நல்ல நேரமோ இல்லை ரித்விக்கின் கெட்ட நேரமோ, கல்லூரியில் கொண்டாட்டம் நடந்து கொண்டிருந்ததில் எளிதாக கல்லூரிக்குள் நுழைந்து விட்டிருந்தவன் நட்சத்திராவை இந்த கும்பலில் தேடி கண்டுபிடிக்கத்தான் பெரும் சிரமமாக இருந்தது. ஒரு வழியாக அவளை கண்டு கொண்டிருந்த பின்னும் எப்படி சென்று என்னவென பேசுவது என்ற தயக்கத்தோடு சில நிமிடங்கள் நின்றிருந்தவன் பிறகு ஒரு திடமான முடிவுக்கு வந்தவனாக நட்சத்திராவை நெருங்கி தன்னை அறிமுகப்படுத்தி கொண்ட பிறகும் அவளுக்கு தன்னை சுத்தமாக தெரியவில்லை என்று புரிந்து மனம் சோர்ந்து போனான். ரித்விக் பேசினதா சொன்னானே, பேர் கூட ஞாபகத்துல இல்லைன்னா என்னை சுத்தமா பிடிக்கலைன்னு அர்த்தமா? இப்போ நான் பேசுறது சரியா இருக்குமா இல்லையா என தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்டபடி யோசனையோடு ரக்ஷன் நின்றிருக்க அவன் முகத்தின் முன் தன் கையை அசைத்து, ஹலோ, என்னாச்சு? ஏதோ பேசணும்னு சொன்னீங்க, ஆனா ஏதோ யோசிச்சுக்கிட்டு நின்னுட்டு இருக்கீங்க, நான் போகட்டுமா என்றிருந்தாள் நட்சத்திரா. அதிலேயே தன் நினைவு கலைந்தவனாக திரும்பி அவளை பார்த்திருந்தவன் அவசரமாக, இல்லை இல்லை ஒரு நிமிஷம் என்றவன், நான் டெல்லியில இருந்து வர்றேன் எனவும் விழிகளை சுருக்கி அவனை பார்த்தாள் நட்சத்திரா. நாம இதுக்கு முன்ன சந்திச்சு இருக்கோம் என அவன் கூறவும் குழப்பமாக ரக்ஷனின் முகத்தை பார்த்தவளுக்கு இதற்கு முன் அவனை பார்த்ததாக சுத்தமாக நினைவே இல்லை. அதை அவள் முகத்தில் இருந்தே கண்டு கொண்டவன், ஆனா பேசினது இல்ல, ஒருவேளை நீங்க என்ன கவனிக்காம கூட இருந்திருக்கலாம் என்றவனை சிறு சலிப்போடு பார்த்து, சரி சொல்லுங்க என்ன விஷயம் என்றாள் நட்சத்திரா. டெல்லியில் இருந்து வரேன் என்ற உடனேயே ஒருவேளை திருமணத்தில் பார்த்திருப்பானோ என்ற யோசனை அவளுள் ஓட, அதே நேரம் ரக்ஷனும் ரித்விக் என்னை பத்தி சொல்லி இருப்பான்னு நினைக்கிறேன் என்றிருந்தான். இதில் நட்சத்திராவின் முகம் உடனே இறுகியது. நீ சொல்ல வந்ததை சொல்லி முடி என்பது போல் அவன் முகத்தை பார்த்தபடி நின்றிருந்தாள் நட்சத்திரா. உங்க வீட்ல வேண்டாம்னு சொல்லிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன், என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா என ரக்ஷன் பேச்சை துவங்கி இருக்க, ஏன் வேண்டாம்னு சொன்னாங்கன்னு சொன்னவர் என்ன காரணம்னு உங்ககிட்ட சொல்லலையா என்றிருந்தாள் நட்சத்திரா. இல்ல அப்படி இல்ல, ரித்விக் சொன்னான், இப்போ கல்யாணம் வேண்டாம்னு உங்க வீட்டுல சொன்னதா அவன் சொன்னான். எனக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னு இருந்தது, அதான் நேர்ல பார்த்து பேசிட்டு போகலாம்னு வந்தேன் என்றவனை மறுப்பான தலையசைப்போடு பார்த்து நட்சத்திரா ஏதோ பேச முயலவும் வேகமாக அவளை இடையிட்டிருந்த ரக்ஷன், எனக்கு காத்திருக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. உங்க படிப்பு முடியும் வரை இரண்டு வருஷம் காத்திருக்க நான் தயார். அவசரப்பட்டு எதையும் சொல்லிடாம கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க. உங்களுக்கு நேரம் வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. நாம நாளைக்கு இல்லைன்னா அதுக்கு அடுத்த நாள், அதுவும் இல்லைன்னா என் ஃபோன் நம்பர் தரேன் என அவன் வேகமாக தன் அலைபேசியை கையில் எடுத்தபடியே பேசிக்கொண்டே செல்ல, ஒரு நிமிஷம் என்று நிதானமான குரலில் அவன் முன் கை நீட்டி இதற்கு மேல் எதுவும் பேசாதே என்பது போல் ரக்ஷனை தடுத்திருந்த நக்ஷத்ரா ஒரு பெருமூச்சோடு, சாரி, எனக்கு இதை தவிர உங்ககிட்ட சொல்ல வேற எதுவும் இல்லை. நீங்க இவ்வளவு தூரம் வந்திருக்க வேண்டாம்னு எனக்கு தோணுது. உங்க மனசுல இப்படி ஒரு எண்ணம் வரவோ இல்லை இந்த பேச்சை நீங்க துவங்கவோ எந்த வகையிலையாவது நான் காரணமா இருந்திருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் செஞ்சுக்கிற எண்ணமே இல்லை. எப்போ வரும்னு கூட தெரியாது என்று நட்சத்திரா உறுதியான குரலில் பேசிக்கொண்டே செல்ல, அவளின் மறுப்பை ஏற்றுக்கொள்ள முடியாத தவிப்போடு, நான் நான் காத்திருக்க தயார்னு தானே சொன்னேன் என்றான் ரக்ஷன். நான் இன்னும் பேசி முடிக்கல மிஸ்டர் என தொடங்கி அவனின் பெயர் என்ன என்பது போல் யோசித்து நக்ஷத்திரா நிறுத்த, சற்று முன் தன்னை அறிமுகம் செய்து கொண்டிருந்தும் தன் பெயர் கூட அவள் மனதில் பதியவில்லை என்பதை புரிந்து கொண்டதில் உண்டான கசப்பான புன்னகையோடு ரக்ஷன் என்றான். ம் மிஸ்டர் ரக்ஷன், நீங்க காத்திருக்கிறதுல எதுவும் மாறி போகும்னு எனக்கு தோணல. உங்களுக்கு என்னை திருமணம் செய்து கொள்ள ஒரு எண்ணம் மனசுல வந்தது போல எனக்கும் தோணணும் இல்லையா? இந்த நிமிஷம் வரை எனக்கு அப்படி எதுவும் தோணல. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் என்று நக்ஷத்திரா கூறவும் புரிந்தது என்பது போல வருத்தத்தோடு அசைந்தது ரக்ஷனின் தலை. அவன் வருத்தம் கண்டு அமைதியான Nakshatra, sorry, I am really sorry, நீங்க இவ்வளவு தூரம் வந்திருக்க வேண்டாம் என மெல்லிய குரலில் சொல்ல, புரியுது, நான் உங்களை எந்த வகையிலையாவது தொல்லை செய்திருந்தா சாரி என்று விட்டு அதற்கு மேல் பேச முடியாமல் லேசாக தடுமாறியவன் வேறு எதுவும் பேசாமல் அவளை பார்த்தபடியே பின்னால் நகர்ந்தான். அவன் சட்டென திரும்பி செல்லாமல் தன்னை பார்த்தபடி கொஞ்சம் கொஞ்சமாக பின்னால் நகர்வது நக்ஷத்திராவிற்கு என்னவோ போலானது. அதில் மனமும் முகமும் சோர்ந்து போக வருத்தத்தோடு அங்கிருந்து நகர்ந்தவனையே பார்த்திருந்தவளின் ஒட்டுமொத்த கோபமும் ரித்விக்கின் மேல் திரும்பியது. அன்னைக்கு அம்மா அவ்வளவு தூரம் வேண்டாம்னு சொல்லியும் இவர்கிட்ட காலேஜ் அட்ரஸை கொடுத்து இங்க அனுப்பி இருக்கீங்க இல்ல? நீங்க இவ்வளவு மோசமா இருப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல என ஆத்திரமாக எண்ணிக்கொண்டவளுக்கு ரக்ஷன் இங்கே வந்த விஷயம் ரித்விக்கிற்கு தெரியாது என்பது தெரியவில்லை.